என்னென்ன பேசுனாங்க இவங்க எலெக்ஷனில்.
கொஞ்சம் நஞ்சமா பேசுனாங்க.
அதான் தமிழ்நாட்டை நாங்கள் தலைகீழாக தூக்கி போடுவோம், 40 பேரில் குறைஞ்சது 20 எம்பியை நாங்கள் டெல்லிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், டபுள் டிஜிட், அது இல்லாமல் நாங்கள் தூங்க மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஆமா, டபுள் டிஜிட்டு. ஆமா,
அது இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு மட்டும் மேப் போடல, இந்தியா பூரா மேப் போட்டு 400 நாங்கள் தூக்குவோம், 40ஐயும் நாங்கள் தூக்குவோம் நாங்கள்.
இந்தியாவுக்கே அப்படின்னாங்க.
ஆனால் கோயம்புத்தூர்ல எல்லாரும் ரொம்ப பசியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு.
அத்தனை பேருக்கு ஒரு மாதத்துக்கு, ஏன்னா எவ்வளவு வேண்டுதல்கள் இருக்குன்னு தெரியல.
ஆமா, டிஆர்பி ராஜா முன்னாடியே சொன்னாரு, ஆடு வந்து நாங்க கடையெல்லாம் வச்சு பிரியாணி ரைஸ் எல்லாம் வச்சுட்டோம், ஆடு தான் இன்னும் மாட்டல, அது வந்து சிக்குது வச்சிருவோம் அப்படின்னு.
அது அண்ணே நீங்கள் சொன்னதுலேருந்து நான் விரதம் இருக்கேன். சாப்பிட்டா உங்கள் கையால் தான் பிரியாணி சாப்பிடணும்னு இருக்கா. பார்த்து ஏதாச்சும் ஆளு கொஞ்சம் பண்ணுங்க, அப்புறம் சொல்லிடுவோமா?
கன்ஃபார்ம் பண்ணிடலாம், பண்ணிடுவோம்.
பண்ணிடலாம்ல. அப்புறம் நாளைக்கு பின்னைக்கு எதுவும் அழுக மாட்டாங்களே.
இப்பயும் அழுதுன்னு தான் இருப்பாங்க, சொல்லிடுவோம்.
இப்பயும் அழுது தான் இருப்பாங்க. 5 வருஷத்துக்கு அழுக வேண்டியது தான், வேறு வழி கிடையாது.
ஆமா. ம்,
தமிழ்நாட்டில் 40க்கு 40 திமுக தூக்குச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், சூரியனை யாராலையும் சுட முடியாது. சூரியன் தான் உங்கள் எல்லாரையும். போமா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோபி.
நான் தினேஷ்.
இது முக்கியமான ஒரு சில பேரை தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
ஆமா,
ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி எவ்வளவு பேசுனாங்கன்னு
என்னென்ன பேசுனாங்கன்னு
எல்லாரையும் நோட் பண்ணி வச்சுருக்காங்க. எதையும் இல்லைன்னா எங்கேயும் சொல்லலாம் முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அதுக்காகத்தான் வந்திருக்கேன். அதில் மொதல் ஆளா பாவம் உங்களை நினச்சா எனக்கே இவ்வளோ பதறது தெரியுமா?
ஆளுநர் பதவியெல்லாம் விட்டு வந்தாங்க. அதுவா
அவங்களே தான் கௌரவமாக கவர்னர் பதவியில் இருந்தாங்கப்பா. எவனோ ஒரு களவாணி பையன் கப்பல்ல வேலைன்னு சொல்லி அந்த அம்மாவை தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்து ரோட்டில் விட்டாங்க.
விட்டாங்களா?
ம்
பிரச்சாரத்துக்கு வரல, யாருமே சப்போர்ட்டும் பண்ணல, தனி ஆளா நின்று இப்போ அது அவங்க வாங்கியிருக்கிற ஓட்டு கூட நான் எனக்காக வந்த ஓட்டு, நான் தனியா நின்ன ஓட்டுன்னு தான் சொல்றாங்க அவங்க.
ம் அதை சொல்லுங்க. அந்த அம்மா உண்மையிலேயே ஆளுநர் ஆனதுக்கப்புறம் ஆள் பயங்கர டீசெண்டாக மாறிட்டாங்க.
ஆமா,
அவங்கள மறுபடியும் தெருவில் இழுத்து விட்டு அப்போ பார்த்த மாதிரிக்கே மறுபடியும் இப்போ உண்மையில அந்த அம்மா பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தாங்க சார் பாண்டிச்சேரியில். எனக்கு யாரும் அந்த அம்மானே தெரியல, அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆளுநரை மாற்றி கொண்டாந்து வச்சிருக்கேன். அந்த அம்மாவோட மனசு எவ்வளோ வேதனைப்படும்.
படாத பாடு போடும்.
இல்லை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன், இல்லை என் மேலே உனக்கு என்ன அவ்வளோ காண்டு, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன் வேற யாருமே இல்லை ஆளுநர் உங்களுக்கு?
இல்லையே, இங்க பாஜக நிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்லையே, யாருமே இல்லையே.
ஏன்பா இவர் இலகணேசன் இருக்காரு, சிபி ராதாகிருஷ்ணன் இருக்காரு, அவரெல்லாம் எடுத்துட்டு கொண்டாந்து ஏன் என்னைய பார்த்தா மட்டும் உங்களுக்கு எப்படியா தோணுச்சு?
அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க.
இல்லைப்பா, அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும்.
இருக்கும் இருக்கும்
பட் இருந்தாலும் ஆமாம், இப்போ மறுபடியும் அவங்க எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே.
இது அவங்க உனக்கு தெரியாத ஆச்சரியம் இல்லை, பாவம் அந்த அம்மாவுக்கே தெரியாது அது.
அங்க தெலுங்கானா போக முடியாது. அந்த அம்மாக்கே தெரியல. பாண்டிச்சேரியும் போக முடியாது, தெலுங்கானாவும் போக முடியாது, எங்க போனாலும் விரட்டி அடிப்பாங்க.
இனிமே நம்ம ஆளுநர் மாலைக்கு ஆப்போசிட்ல ஏதாச்சும் ஒரு டென்ட்டு போட்டு கொடுங்கப்பா, கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டாவது இருக்கட்டும். உங்களை நம்புனதுக்கு பாவம் நல்லா இருந்த ஒரு அம்மாவை நடுத்தருவில் கொண்டாந்து விட்டீங்கல்ல, இது பரவாயில்லையா?
அதுதான் மிச்சம். ம்.
இன்னொன்று இருக்கு, பாவம் அந்த ராதிகா சரத்குமார்.
யாரு? பாவம் அவங்க கட்சியெல்லாம் வந்து கலைச்சிட்டு அந்த அம்மாக்காக பாவம் கட்சியெல்லாம் கலைச்சிட்டு வந்து நின்னது.
அந்த அம்மாவுக்காவா கலைச்சான்ற?
ஆமா, அவங்களுக்காக தான்.
இல்லையே, ஏன்னா நான் என்னமோ அப்படி கேள்விப்படலையே.
நைட்டு 2 மணிக்கு தூங்கி எழுந்து
அவருக்கு எந்த நிலப்போப்பா எந்திரிச்சிருக்காப்புல. அதெல்லாம் அந்த 2 மணிக்கு பெட்ரூம்ல நடந்ததெல்லாம் நம்ம எட்டி பார்க்கக்கூடாது.
அவரு தான் சொன்னாரு, நம்ம சொல்லல, அவரு தான் சொன்னாரு.
அடா அடா அவர் ஏதோ ஒரு ஆனால் 2 மணிக்கு ஒரு மனுஷனுக்கு என்ன மூடு வரும்?
என்ன டவுட் வருதுன்னு தெரியலையே.
இல்லை எழுதலை, இந்த நேரத்தில் கூட கதவை தட்டினா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காமா அப்படின்ற மாதிரியே தான்.
மேபி இருக்கலாம்.
இல்லைப்பா இருந்த இல்லை தூங்கிட்டு இருக்க எழுப்புறதுக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி மற்றதெல்லாம் கிடையாது, எல்லாம் தப்பாக கன்வே ஆகிடும்.
ஓ, அதுக்கு சொல்றியா? அதுக்கு சொல்ற. 2 மணிக்கு எழுந்திருக்காரு, கட்சியை கலைச்சிட்டு நான் இது மாரி சேர போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எழுந்திருச்சு ஆ இல்லை இல்லை இப்போ இது அதை வச்சுக்கிட்டு என்னத்தை நீங்கள் பெருசாக வந்து இங்கே நீங்கள் கூட்டணியை வச்சு இல்லை இல்லை இல்லைப்பா உங்கள் சேர்த்துட்டார், அதை சொல்லுங்கள்.
சரி ஓகே, நீங்க கலைச்சிருங்க. ஒண்ணு கிளியில கூட்டணி கூட வைக்கல, சேர்த்துட்டாரு
அது வந்து சேர்த்தது வந்து இவங்களுக்காக, ஆன்ட்டிக்காக.
இந்த அம்மா காண்டியா ஆன்ட்டிக்காக. இப்ப ஆண்டியா போறாங்க.
எதனால?
எங்க வாங்கலையே.
இல்லையே, ஆனால் அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்களேப்பா.
ஆனா முன்னாடியே சொன்னீங்க கரெக்டு தான், மாற்றம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப மாற்றம் வந்துருச்சு.
ஐயோ, என் கண்ணுக்கு உன் கண்ணுக்கு அவங்க ஆன்ட்டியாக தெரியுறாங்க, என் கண்ணுக்கு பெரிய சித்தராக தெரியுறாங்க.
ஆமா, தீர்க்கதரிசி.
வாக்கு தெய்வ வாக்கு அவங்களுக்கெல்லாம் சொன்ன மாதிரியே மாற்றம் வந்துருச்சுப்பா.
ஆமா, கண்டிப்பா சொன்னாங்க. இப்ப மாற்றம் கண்டிப்பா வந்துருச்சு. தமிழ்நாட்டிலே வந்துருச்சு, இந்தியால வந்துருச்சு மாற்றம்.
பாவம் அவங்களுக்கு தான் ரொம்ப தடுமாற்றமாக போயிருச்சு.
தடுமாற்றமா போச்சு. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, சின்ன பையன் நிக்கிறான், நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்லாம் சொன்னாங்களே பயங்கரமா.
என்னண்ணா? ஆமாம்மா, அவங்கள ராதிகான்னு அழைக்கிறத விட பாதிகான்னு அழைச்சிடலாம்.
போனா போது சின்ன பையன் பாதி காடுகள். ஆமா, ஏன்னா சின்ன பையன் வாங்குனத கூட இவங்க பாதி தான் வாங்கியிருக்காங்க.
ஆ கரெக்டு. அதனால இனிமேல் அவங்கள நம்ம எல்லாரும் பாத்திகானே அழைப்போம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கம் பிரதர்ஷன்லாம் பண்ணாரு அவரு தான் மனைவிக்காக.
ஏ ஆமாயா, உண்மையில எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அதெல்லாம்.
எவ்வளவு பாடி பில்டர் அவரு.
இல்லை கௌரவமாக வாழ்ந்த மனுஷன் அந்த மனுஷன். அவர் எலெக்ஷனில் நிற்கிறப்ப கூட அவர் அங்க பிரதர்சனம் பண்ணது இல்லைப்பா. இவங்க எலெக்ஷன் இந்த அம்மா அப்படின்னா எவ்வளவு தூரம் வந்து அவரை வந்து இம்சை பண்ணியிருப்பார்.
பயங்கரமா.
கட்சியை கழிச்சு அதுக்கப்புறம் கட்டாந்தரில் உருளை விட்டு
ம். ஓ ஓ நல்ல ஊர்ல.
அங்க பிரதட்சணம்லாம் பண்ணி இப்படி அநியாயத்துக்கு போயிடுச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் மனசை தளர விடுறாதீங்க.
ஆமா,
கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இடம் உங்களுக்குன்னு எனக்கும் இடம் உண்டு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க.
எங்க இடம் உண்டு, மெஜாரிட்டிலேயே வரலையே அவங்க.
திருத்திருப்புல தூக்கி கொண்டு போயிட்டு இவங்களை கவுலர் ஆக்கினா என்ன பண்ணுவீங்க?
நிச்சயமா ஆக்குறதுனால ஆக்கிடுவாங்க, அது வாய்ப்பு உண்டு.
அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமா ஆமா,
அதனால நீங்கள் எதுக்கும் மனம் தளர விடாதீங்க. நீங்கள் போய் சொல்லுங்கள், உங்களுக்காக மாபெரும் கட்சியை கலைச்சிட்டு வந்து உங்கள் கூட நான் வந்து உட்கார்ந்துருக்கேன், சேர்ந்துருக்கேன்.
நாங்க சேர்ந்துட்டேன். ஆமா,
என்னால் உங்களுக்கு எவ்வளவு வேல்யூ ஆயிருக்கு தெரியுமா தமிழ்நாட்டில். மண்டையை கழுவுங்க சார், இல்லாட்டி இதை ஒரு கட்சி, இல்லாட்டி இதை கலைச்சது பெரிய விஷயம்னு உங்களுக்கு சீட்டை கொடுத்துருப்பாங்களா?
விஷயம் கண்டிப்பா சொல்லுவேன்.
சரி, அதை விடுங்க.
ஆ.
அப்புறம் எனக்கு உண்மையில ஆனால் ரொம்ப மனசு வருத்தப்பட்ட ஒரு விஷயம், அது இந்த கன்னியாகுமரி கடலோரமாக போயிட்டு ஐயா தியானம் பண்ணார்ல, அது எதுக்கு தெரியுமா தியானம்?
என்ன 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 விஷயம்? ம். ஆமா. ஏன் ஏன் இது பண்ணாரு?
அது அவருக்காக பண்ணான்னு நினச்சிக்கிறியா?
வேற யாருக்காக? அவரு ஜெயிக்கணும், அவரு இது பண்ணணும்.
அது அவருக்கு, அவர் பிரதமர் ஆகணும்னு பண்ணல.
ஆ.
தமிழ்நாட்டிலேருந்து ஒரு மனுஷன், அதுவும் கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் பிக்கப் பண்ணி பிரதமர் ஆக்கணும்னு பண்ணார்.
கன்னியாகுமரியில அப்படி யாரு?
3
வசந்த் அவரு, விஜய் வசந்த்.
காங்கிரஸ் பிரதமர் ஆகிறது ஐயா பதவி ஏற்ப நினைக்கிறியா?
இப்ப அப்படித்தானே நிலைமை மாறிட்டு இருக்கு. ஆ.
இல்லைவா, அப்படி இல்லை. அது நம்ம அப்படி சொல்லக்கூடாது, அப்படிலாம் விளையாட்டாக கூட சொல்லிடக்கூடாது.
ஆ. ஆ.
அது மூத்த பெருமக்களுக்கு அவர் கொடுக்குற மரியாதை.
இவரு யாரு அப்படி மரியாதை குடுத்த மாரி இல்லையா?
ஐயா பொன்னார் இருக்கார் இல்லையா, பாவம்
ஓ! அவர சொல்றீங்களா? ஆமா. நம்ப பாவம் நம்ம 1000 இருந்தாலும் அவர் வந்து நம்ம சும்மா
இல்லை, ரொம்ப வருஷமா பாவம் அப்பாட்ட தோத்து பையன்கிட்ட தோத்து.
பேரங்கிட்ட தோத்து.
யோ, வருங்காலத்தையெல்லாம் இப்பயே எல்லாத்தையும் சொல்லிட்டா என்ன இன்ட்ரெஸ்டிங் இருக்கு?
இல்ல
நாளைக்கு நடக்க போகிறது இன்னைக்கு சொல்லாதப்பா.
இதுல ஒரு ஃப்ளோல வந்துடுச்சு.
ஒரு ஃப்ளோவில் வந்துச்சு, ஓகே.
ஆமா.
அது அவர் பாவம், அவர் எதுக்காக தியானம் பண்ணார்னா, எப்படியாவது பொன்னார் ஜெயிச்சிருவார், அவர் ஜெயிச்சோன்னா ஐயாவை தூக்கி கொண்டு பிரதமராக உட்கார வைக்கணும்.
ஆ.
நம்ம அவருக்கானவே படிக்கலையே.
ஆனா ஒரு கனவு பலிக்கலையே, புட்டுக்குச்சே. <laughs> ஓ!
வாரணாசியே வந்து வங்கொலையில கிடக்கு, குத்துயிரும் கொலையிருமா.
ஆமா. ஆமா. இழுத்து இழுப்புற.
காலையிலேருந்து ஐயாவை டென்ஷன் பண்ணிட்டாங்க, தெரியுமா தெரியாதா?
என்ன ஒரு விஷயம்னா 1,00,000 1.5 லட்சம் இந்த பேஸ்ல தான் அவரு இருக்கிறாருன்னு நெனைக்கிறேன்.
நமக்கு. ஆனால் அது பரவாயில்ல, அதுவாது வருது.
ம்.
ஆரம்பத்தில் பல 10 மணிக்கு எல்லாரும் பார்த்துட்டு இந்தியா விடுதலை அடைஞ்சிருச்சு சொல்லிட்டாங்க.
<laughs> அப்படியா?
எங்க modi பின்னடைவுன்னு தான் போட்டாங்க.
பின்ன ஆமா, கண்டிப்பா பின்னாடி தான் போட்டாங்க.
எத்தனை பேர் வெடி வெடிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்ற நெசமா.
பாஜக காரங்களே வெடிச்சுட்டாய்ங்க.
இதுக்கு மேலே எலெக்ஷன் ஏன்டா நடத்துறீங்கன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க.
<laughs> அதுதான் ஒண்ணு. பாஜக காரங்களே வெடிக்க ஆரம்பிச்சுட்டாய்ங்க.
அதை விட்டாங்க. ஆனால் அப்பேற்பட்ட இவர் ஐயாவுக்காக தியானம் பண்ணியிருக்காரு, கடலுக்கு போய் 3 நாள்.
ஆ. அப்படியா?
பட் இருந்தாலும் பழிக்க அது சரி, மனசுல நல்லது இருந்தால் தானே நினச்சது நடக்கும்.
ம். அதுவே ஒரு டிராமா தானே. கேமராலாம் கூட்டின்னு போயிட்டு அதெல்லாம் ஒரு டிராமா தானே.
அது சரி, அதெல்லாம் கடந்துட்டு போகுது.
ஆ.
அதோட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இவரை வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்கப்பா.
என்ன விஷயம்? யாரு?
நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா குளு குளுன்னு இருக்கிற ஒரு இடம், நல்லா குளு குளுன்னு இருக்கிற ஒரு இடத்துல போயிட்டு போட்டி போட்டாருப்பா.
யார் அது குழு குழுன்னு இருக்கிறதா? <laughs>
போர்டு அதே தான், அதான் தொலை தொடர்பு தொலை தூரமாக இருந்தது.
நம்ம தொலைத்தொடர்பு. ஆ.
அது இல்லை, துண்டிக்கப்பட்டது, வேற எதுவும் கிடையாது, துண்டிக்கப்பட்டது தொலை தொடர்பு.
இப்ப தொடர்பு கட் பண்ணிட்டாங்க போல இருக்கு.
ம்,
ஆனா, இது வந்து இவரு என்ன ஆல்ரெடி இவரு ஒரு மந்திரி.
ஆமாம்.
ஒரு மாநிலங்களவை எம்பி.
ம், இல்லை இல்லை, இவர் இவங்க நிற்க சொல்கிறாங்கன்னு சொல்லி மறுபடியும் இவர் வந்து நின்னாரு பத்தியா?
திருப்பி எதுக்கு வந்து இங்க நின்னாரு? ஆமா.
இதுக்கு முன்னாடியே ஒரு அக்கா இவராவது பரவாயில்ல ஜெயிச்சு அதுக்கப்புறம் போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு.
ஆமா. ஜெயிச்சு.
ஆனால் அக்காவை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துனாங்க இல்லை, அப்பயாச்சும் அறிவு வர வேண்டாம், அதை பார்த்தாவது இவங்களுக்கு அறிவு வேண்டாம்.
ம். அதுதான் பெரிய இருக்கணும். நான் வரல. வேற யாருன்னு இருக்காங்கல்ல.
அதான் ஒரு ஆள் தமிழ்நாட்டு ஆக மொத்தம் உங்களுக்கு என்ன, தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்த பதவியெல்லாம் பிடுங்கிடணும் இந்த எலெக்ஷனில்.
புடிங்கிடணும் அவ்வளோதான். ஆமா.
மற்றபடி ஏன்னா இதுக்கப்புறம் உங்களையெல்லாம் நாங்கள் கூட சேர்த்துக்க மாட்டோங்க.
சேர்த்துக்க மாட்டோம். கரெக்ட்டு.
உங்களுக்கு கொடுத்த அந்த டென்யூர் முடிஞ்சு, you are expired, validity முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீ வேஸ்ட்டு பீஸு.
முடிஞ்சு போச்சு. <laughs> முடிஞ்சு போச்சு. அப்படின்னு இது பண்றாங்க. ம்.
நினச்சி பாருங்களேன். இப்போ திருத்திருப்புன்னு அந்த மந்திரி பதவியும் பிடுங்கிட்டாங்கன்னு வைங்க, பிடுங்கிட்டா ஒரு ஆட்சி மாறலைன்னா இல்லை மாறலைன்னாலும் இனிமேல் மாறலைன்னாலுமே பயத்தோட தாண்டி உட்காந்துருக்கணும் நீங்கள் உள்ள.
ம். ஆ. மாறிடும். ஆ ஓகே, மாறலண்ணா. ஏன்னா தொங்கு நாடா 3.5 வந்துருச்சுல.
இல்லை, இதுக்கு மேலே இஷ்டத்துக்கெல்லாம் பேச முடியாது, எந்திரிச்சு ஓடலாம் முடியாது.
ஆமா.
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. முதல்ல ஒழுங்கா அட்டண்டன்ஸ் போடணும்.
பீஸ புடிங்கிடுவாங்கல்ல.
புடுங்கிடுவாங்க, நேராக வீட்டுக்கு வந்துடுவாங்க. இல்லாட்டி காலைல எந்திரிச்சோன்னா ஆட்சி கவுந்து போச்சுன்னு நியூஸ் வரும்.
ஆமா. நியூஸ் தான் வரும். அவங்களுக்கே தெரியாது.
அது அவங்களுக்கு தெரியாது. அதை பார்த்து ஐயாவுக்கு எதுவுமே தெரியாது. அதையுமே ப்ராம்ப்டரில் பார்த்தா ஐயா தெரிஞ்சுக்குவாப்புல.
தெரியாது. அது ப்ராம்ப்டர்ல ஒழுங்கா போட்டா தானே.
அதில் ஒழுங்காக போட திடீர்னு நின்று போச்சுன்னா ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னென்னு புரியாது அவருக்கு.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி எல் முருகன் அண்ணன் அங்கே உண்மையிலே நான் எதிர்பார்த்தப்பா.
ம்.
ஏன்னா பயங்கர டஃப்பு அமைச்சர் வேறு, அவர் வந்து பயங்கர இன்ஃப்ளூயன்ஸாக வேறு.
ஆமா. பயங்கர இன்ஃப்ளூயன்சர் அது.
என்ன சொன்னாங்கன்னா ஆ. ராசாவை அடையாளம் தெரியாமல் அழிச்சு போடுவோம் நாங்கள்.
இவரு அடையாளம் தெரியாம போயிட்டாரா?
இப்போ இல்லை, அவர் வரும்போதே அடையாளம் தெரியாமல் தான் வந்தார்.
ஆள் அட்ரஸே காணோமே.
ஆள் அட்ரஸ் இப்போ எங்கே இருப்ப மலை
திருப்பதிக்கு படிக்கட்டுல தான் ஏறினாரு அவரு.
இல்லைப்பா, அவர் நிறைய இடங்களை சொல்லிட்டெல்லாம் போனார்ப்பா.
அதுதான் சொன்னேன்.
பயங்கரமாக சொல்லிட்டு போனார், இப்படிலாம் பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டில் நாங்கள் பண்ண போகிற காரியத்தை பார்த்து நீங்கள்லாம் எப்படி ஆட போகிறீங்க, இது பண்ண போகிறீங்கன்னு பாருங்களே அப்படின்ற மாதிரி.
ம். இப்ப ஆடாத ஆட்டம் ஆடின்னு உக்காந்துட்டு இருக்காரு போல இருக்கு.
அது எந்தெந்த இடத்துல அது சட்டையை கழட்டி பார்த்தா முதுகில் எவ்வளோ கோடு விழுந்திருக்குன்றது தெரியும், ஓட்டால் போட்ட கோடு.
தெரியும்.
பட் பரவாயில்ல, இதெல்லாம் கூட பரவாயில்ல.
ம்.
இன்னொரு முக்கியமாக எனக்கு ரொம்ப பாவப்பட்ட ஒரு ஜென்மம் ஒன்று உண்டு.
யார் அது பாவப்பட்ட ஜென்மம்?
அது பாவம், இந்த ஓரமாக திருநெல்வேலி ஓரமாக திருநெல்வேலிக்காரனுக்கே அல்வாவை கொடுத்துட்டாங்க.
4 கோடி.
4 கோடி நாயனாருன்றாங்க இப்போ அவர் பேரை 4 கோடி நாயனாருன்றாங்க.
அவர்தான். ஆமா.
ஏன்டா நான் எம்எல்ஏவா இருந்தது எவங்கண்ண உறுத்துச்சுன்னு எனக்கு தெரியல சார்.
ஒருத்தருக்கான உறுதிச்சுல.
இல்லை எவங்கண்ண உறுத்துச்சுன்னு எனக்கு தெரியல சார். அவனால் எம்எல்ஏ ஆக முடியலன்னா இவங்கெல்லாம் ஏன் எம்எல்ஏவா இருக்காங்கன்னு சொல்லி இறக்கி விட்டா சார்.
என்ன கோத்து விட்டாங்க. எனக்கு கோத்து விட்டாங்க.
அது அவன் சரி, ஆளுநர் அமைச்சர் வரைக்கும் போயிட்டு இறக்கி விட்டாங்க.
ம்.
நான் ஆஃப்டர் ஆல் ஒரு எம்எல்ஏ தானே, சரி இருந்தாலும் பரவாயில்ல ஏதாச்சும் செய்வோம்னு சொல்லி 4 கோடி
4 கோடி பேர். அம்பிட்டு போச்சு இப்ப.
அம்புட்டு போய் ட்ரெயினில் வச்சு ஏறி இறங்குறதுக்குள்ளே பிடிச்சி விட்டாங்க சார்.
வேறங்கிறதுக்குள்ள. இங்கதான் போய் ஏறினாங்க சென்னையில. தாம்பரத்துல முடிச்சாங்க.
எக்மோரில் ஏறி தாம்பரத்தை இறங்குறதுக்குள்ளே பிடிச்சி விட்டாங்க. எவ்வளவு பாஸ்ட்டாக எப்படி ஒரு
ஆனா ஒண்ணு கரெக்டா அக்யூரேட்டா இந்த கோச்சு இந்த சீட் நம்பர்னு கரெக்டா இன்ஃபார்ம் கொடுத்துருக்காங்கன்னா உள்ளடி வேலை தானே.
இல்லை இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி இங்கே எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், அந்த 4 கோடியை மட்டும் திருப்பி அது அவங்க அப்படி பேசிக்கிறாங்க.
ஆ.
இப்போ அந்த 4 கோடியை மட்டும் திருப்பி கொடுத்துட்டு நான் போயிடுறேன், இனிமேல் நான் உங்கள் பக்கமே வர மாட்டேன்
கரெக்ட். திருப்பி கொடுத்துரு. ஆமா. ஆனா ஒண்ணு காலையிலேருந்து அவர் என்னன்னா பெரிய குஷியில இருந்தார். ஏன்னா அவர் தான் லீடிங்ல வந்தார்.
அப்படின்னு. ஆ ஆ ஆ சரி.
லீடிங்ல வந்தார். அவர் என்ன நினைச்சிட்டாரு, பரவாயில்ல நம்ம எம்எல்ஏ ரிசைன் பண்ணிட்டு மேலே போயிடுவோம் அப்படின்னு சார்.
ம்
ஆனா வச்சாங்க. அதுக்கப்புறம் சுற்றுல
இப்போ இனிமேல் மறுபடியும் அவர் எம்எல்ஏ ஆகலாமா?
ஆகலாம், ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம்.
ஆகலாம் ஆகலாம். என்ன ஆனால் அதுக்கு வந்து இனிமேல் அதான் ஜெயிக்கலைல்ல, அப்புறம் எதுக்கு நீ எம்எல்ஏ? ஏன் அது எம்பிடா, இது எம்எல்ஏடா சொன்னால் கேட்பாங்களா? மதிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு இதை மதிக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு தான் மதிக்க மாட்டாங்களே, மதிக்க மாட்டாங்க.
சரி அதை விடுங்க. நான் அவர் உண்மை, ஆனால் அவர் உண்மையில இப்போ எல்லா மக்களுமே எதிர்பார்த்தாங்க ஓரளவுக்கு.
ம். ம். கண்டிப்பா.
எதனால அடி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறிய?
எதனால அடி வாங்கியிருப்பாருன்னா அந்த 4 கோடி விஷயம் பயங்கரமா இதுவா இருந்திருக்கு.
வேற அது இல்லாமல் வேற.
வேற என்னவா இருக்கும்?
ஏன்னா அதை ஆப்போசிட்டில் போட்டி போட்டார்ல ராபர்ட்டு, அவருக்கு சொந்த மாவட்டம் கன்னியாகுமரி.
ஆமா. ஓ, ஆமா, மண்ணின் மைந்தன்.
இவர் மண்ணின் மைந்தன், மண்ணின் மைந்தன் பயங்கர செல்வாக்குள்ள ஒரு ஆள்.
அது வெரி வேற விஷயமா இருக்கு. அது உள்ளடி வேலையா இருந்திருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு அதுவாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஏன்னா உள்ளடி வேலையா தான் இருந்திருக்கும். ஏன்னா இவர் வராம இவர் வந்துட்டா இவருக்கு மவுஸ் ஏறி அடுத்தது இவர் எத்தனை வந்து நிப்பாட்டுருவாங்களா தலைமைக்கு எத்தனை வந்து நிப்பாட்டுருவாங்களா?
ம் ம் அதாவது இவர் எம்பி ஆயிட்டா அங்கே கம்பெனிட்டு வாங்க அப்படின்ற ஒரு தாட்டில் அவர் வந்துட்டாப்புல.
அதுக்காக உள்ளடி வேலை தான். சொந்த கட்சிக்காரனே உள்ளடி வேலை பார்த்துருக்காரு.
இல்லைப்பா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன் அண்ணன் வரலன்ற ஒரு கவலையிலேருந்து நாங்கள் பேசுறது வேறு.
கவலையெல்லாம் அப்படியே வெளியே வருது.
எங்களுடைய இயலாமையை நாங்கள் அதை ஏற்றுக்க முடியலை.
எங்களுடைய ஆதங்கம் அவ்வளவுதான்.
நயினார் அண்ணனால ஏற்றுக்க முடியுதா என்னன்றது எங்களுக்கு தெரியல, எங்களால் அதை ஏற்றுக்க முடியல.
எங்களால ஏத்துக்க முடியல. ஆமா.
இது பரவாயில்லப்பா, இன்னும் ஒரு ஆள் இருக்க.
ம். யாரு
ஐயோ பாவம், அதையெல்லாம் நினச்சி என் கைக்கு கட்சி வரும் எலெக்ஷன் முடிஞ்சோடனே அவர் எனக்கு வாங்கி தந்துருவாரே, தேனியில உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருக்காரே.
யாரு இது? அவரா? பாவம். ஆனா அவரு உண்மையிலேயே
இல்லை உண்மை இல்லை, அவர் ஒரு பயங்கரமான ஒரு உண்மையில ஒரு பொலிட்டிக்கல் கமாண்டர்னு சொல்லலாம் அவரை.
ஒரு இதுதான். கண்டிப்பா.
ஏன்னா தனியாக போய் ஒரு திடுதிடுப்புன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியை எத்தனை நாள் வச்சுருந்து உடையாமல் கொள்ளாமல் எவனும் பிச்சுட்டு போகாமல் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை.
ம். பிச்சுட்டு போகாம கட்டுக்கோப்போட வச்சிருந்தாரு.
பட் இருந்தாலும் கேட்டு வாங்கினாப்புல, இந்த தொகுதியை நான் நின்னேன் அப்படின்னா உனக்கு ஒரு சீட்டு நான் வாங்கி தரேன், நான் வாங்கி தரேன், எழுதி தரேன், உனக்கு நான் ஜெயிச்சுட்டேனே வச்சுக்க, என் ஆதரவு உனக்குன்னு கடிதத்தில் எழுதி தரேன்ற லெவலுக்கு கொண்டு போயிட்டார்.
தொகுதி அப்படின்னு சொன்னாரு. ம்.
அதை நம்பி தாயா கொடுத்தாங்க.
ஆனா ஆனா அந்த கட்சிக்குள்ள இருந்தவரே பிரிஞ்சு போயிட்டு சூரியன்ல நின்னாரு.
அது அவர் அடிச்சு இப்போ தூக்கிட்டாப்புல.
அவர் அடிச்சு தூக்கிட்டாரே.
இப்போ அண்ணனை எங்கே தூக்குவாங்கன்னு தான் தெரியல. ஏன்னா எதுக்காக அண்ணன் இங்கே நின்னார்னா எங்கேயும் நம்ம வேற எங்கேயும் போயிட்டு நின்றக்கூடாது எப்படி அப்படின்றதுக்காக அண்ணன் போய் நின்னாரு.
ஆ. கூடாது அப்படின்றதுக்காக. ஆனா இப்ப அந்த நிலைமை வந்துடும் போல இருக்கு.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன். தோத்துட்டா உடனே தூக்கிடுவாங்களா என்ன அவங்க?
தூக்கிடுவாங்கல்ல.
இல்லைப்பா, அடுத்து இவங்களை வச்சு ஏகப்பட்ட காரியங்கள் சாதிக்க வேண்டியது இருக்குப்பா.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கா?
அதைத்தானே சொல்லியிருக்காங்க. இங்கே பாரு, அந்த ஆள் கையிலேருந்து உனக்கு நான் இந்த கட்சியை இலையை பிடுங்கி தர்றேன், இலையை பிடுங்கி தர்றேன், நீ பத்திரமா பார்த்துக்க,
ம். சொன்னார்ல. ஆமா. ஜூன் 4க்கு அப்புறம் இருக்காது.
என்னோட ஒரு காதல் பரிசாதனை வச்சுக்க அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் கொடுத்தாங்க.
<laughs> ஆ.
ஆனால் அது வந்து அவங்க நினச்சது வேற. 450 500லாம் நம்ம வருவோம், அதுக்கப்புறம் நம்மளை கேள்வி கேட்கறது எதை வேணாலும் பிடுங்கி யார்கிட்ட வேணாலும் கொடுக்கலாம், கொடுக்க போகிறாங்க.
அப்படின்னு நினைச்சது வேற. இப்ப இவர்கள் இருந்து புடிங்கி வேற யாருக்களை கொடுப்பாங்க போல இருக்கு.
அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், பாவம் இவராவது பரவாயில்ல, இன்னொருத்தர் இவரை தனிச்சின்னத்துலையா தாமரை சின்னத்திலேயே ஒருத்தர் நின்னாப்புல ராமநாதபுரத்தில்.
ஆ. ஆ. ராமநாதபுரத்துல.
எனக்கு உண்மையில அவர் நினச்சாலாம் வந்து மனசு உண்மையில இப்போ எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா?
இல்ல அவர் வந்து அப்புறம்
தனியாக ஒரு அடையாளம், ஒரு ஐக்கானாக இருந்த ஒரு மனுஷன் கடைசியில் பார்த்தா இப்படி சைத்தான் மாதிரி போய் சேர்ந்துட்டாப்புல.
ஆமா, காணோம். கரெக்ட். <laughs>
இல்லைப்பா தெரில, அவர் எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா மேபி அவர் வந்து நவாஸ் கனியை ஓரளவு மேட்ச் பண்ணியாவது வருவார்.
ஆனா கிட்டத்தட்ட வந்துட்டாரு.
எங்கே வந்துட்டார்?
ஆனா இல்ல வந்தாரு, திருப்பி டவுன்ல போயிட்டாரு.
திருப்பி டவுன்லோட். அது ஆக்சுவலி எல்லாருமே இந்த காலில் இந்த தபால் அந்த வாக்குகளை என்ன பார்த்தோன்னா அதை வச்சு முடிவு பண்ணிட்டாங்க.
அந்த வாக்கு எண்ணிக்கை வச்சுதான் பண்ணாங்க. முடிவு பண்ணிட்டாங்க நிறைய பேரு.
இவிஎம் எடுக்க மாட்டாங்க, தபால் டிசைட் பண்ணிட்டாங்க.
10 மணிக்கே எல்லாரும் டிசைட் பண்ணிட்டாங்க, தாமரை தான் வருது அப்படின்ட்டு.
இதில் வேற பயங்கரமாக நம்ம பெரும்பான்மையாக 350 400ஆன்னு தெரியலையே, நம்ம வேற கம்மியாக வாங்கி வச்சுருக்கோமே விடியெல்லாம் அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிட்டாங்கப்பா.
<laughs>
ஆனால் இவர் ஓபிஎஸ் உண்மையிலே நான் பாராட்ட, எந்த விதமான கட்சி பின்புலமும் கிடையாது.
பாராட்டணும். ஏன்னா அவருக்கு கட்சி பின்புலம் இல்லை, சுயேட்சை சின்னம்
அதாவது பாஜக இருந்தது எல்லாம் ஓகே. அவங்க பலாப்பழம், மற்றவங்களுக்கெல்லாம் வாழைப்பழம், ஐயாவுக்கு பழம்,
பலாப்பழம், சுயேட்சை சின்னம் இவருக்கு பலாப்பழம். நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரை பாவம் பயங்கரமா போட்டு தாக்குனாங்க. 5 பன்னீர்செல்வம் நின்னாங்களா?
எல்லா சைடும் கரெக்டு, எல்லா சைடுமே 5 பன்னீர்செல்வம்.
அதான் 5 பன்னீர்செல்வம் நின்னாங்களா? கன்ஃபியூஸ் பண்ணி விடுறதுக்கு,
ஆனால் அந்த 5 பன்னீர்செல்வம் நின்னாலும் அவங்க ஒன்றும் பெருசாக ஓட்டு வாங்கலப்பா. பட் இருந்தாலும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க.
கன்ஃபியூஸ் பண்றதுக்கு தான். அதுதான் கன்ஃபியூஸ் பண்றதுக்காக தான் நின்று வாங்கியிருக்காரு.
ஆனால் தனியாக நின்று வாங்கியிருக்காரு.
அதிமுக கூட வாங்கலையா?
அதை சொல்லுங்க. பட் ஆனால் நானும் ஒரு ஆளு தான்டா.
அதுதான் சொல்றேன்,
நான் ஒன்று, நான் அங்கே வர்றதுனால அதுக்கு பெருமை இல்லை, அது இங்கே வர்றதுனால எனக்கு பெருமை இல்லை அப்படின்ற மாதிரி அங்கே அவர் சொல்லிட்டாருப்பா.
பெருமை.
வேறு எதுவும் இல்லை. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர்
என்ன கரெக்ட், எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி, ஆவலுடன் எதிர்பார்த்த மாதிரி ஆட்டுக்கறி பிரியாணி ரெடி எல்லாருக்கும்.
ஃபைனலி எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி அவரும் எதிர்பார்த்த அந்த ஒரு கோயம்புத்தூரில் குமிஞ்சு கிடக்குறாங்களாம். இப்போ எல்லாத்தையும் எங்கே, அதான் இனிமேல் அடுத்த ஒரு மாதத்துக்கு ஆல் ஓவர் இந்தியா ஆட்டுக்கறி சப்ளை கோயம்புத்தூர்லேருந்து தான், வேறு எங்கேயும் கிடையாது. எல்லாரும் வந்து குமிஞ்சிட்டாங்களாம்.
ஆமா,
நல்லா தரமான, நல்லா பார்த்து இப்படி தான் வியாபாரம் பண்ணுறாங்க. ஃபோட்டோ வச்சுட்டு பாருங்கள் சார், நல்ல தரமான ஆடு, ஒரு 80 கிலோ உள்ள ஆடு.
இல்ல எலெக்ஷன்
அது இல்லாமல் வாய் என்னத்தை வேணாலும் பேசும்.
பேசும்,
இந்த ஆடு பேசாதுன்னு நினைக்காதீங்க, இந்த ஆடு பேசாத விஷயமே கிடையாது.
அள்ளி விடும்,
இதை அடிச்சிங்கன்னா நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம் சார், வாழ்நாள் முழுக்க அவ்வளோ தாங்கும்.
தாங்கும், அவ்வளோ தாங்கும்.
ஆனால் இந்த ஆட்டுக்கு இந்த வெக்கம், வானம், சூடு, சுரணை இதெல்லாம் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது நீங்கள் ஆட்டுக்கிட்டே இனிமேல் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வாய் கொழுப்பு ஜாஸ்தி. ஆட்டுக்கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அது நீங்கள் அப்படின்ற அளவுக்கு அவங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா டிஆர்பி ராஜா அண்ணன் கரெக்டாக சொல்லிட்டார்.
என்ன சொன்னார்?
அதாவது இவர் தான் நிற்க போறாரு அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக சொன்னார். அதாவது நாங்கள் பிரியாணி போடுறது கன்ஃபார்மு, ஆடு வந்து அதுவாக தலை கொடுக்குது, ஆட்டுக்கறி பிரியாணி கன்ஃபார்மு அப்பயே சொன்னாரு.
இல்லை, நிஜமா இதுவரை நிஜமா அந்த பழமொழியெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஆடு தானாக வந்து தலையை கொடுக்குது, பிரியாணி கொடுக்குறாங்க.
தலையை கொடுக்குது
மொதல் முறையாக இப்போ தான் லைவாக நமக்கு காமிச்சிருக்காங்க.
இப்பதான்.
நான் அந்த ஆட்டை பார்க்கணுமே நினச்சி நானும் அந்த பக்கம் போனேன், செய்தியே வரலையே. அதை காலைல ஒரு 9:30 10 மணிக்கு ஆரம்பித்தாங்க. அதாவது டஃப்பு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கட்டம் போகிறப்ப முன்னாடி வந்துட்டாருன்னாங்க. 3 நாளுக்கு அப்புறம் மூச்சே இல்லையே.
ஆனா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு 1 லட்சம் ஓட்டை வந்து திருடிட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்னாரு.
ஆ ம்
2 டிஜிட்டில் வருவோம், வாக்கு சதவீதத்தில் வருவோம், எம்பி சீட்டுலேயும் வருவோம் அப்படின்னு பயங்கரமா கதை வித்தாரு.
ம் ம் அவர் மொத்தமாக இந்தியாவை சேர்த்து கணக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சமீபமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பாஜக 1 அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ஆமாம்மா.
ஆனா அது கூட அவங்க வாங்குனது இல்ல, தர்மபுரியில பாமக அவங்க வாங்குனது,
அப்புறம் டேய் இது என்னடா ஃப்ராடா இருக்கு?
அதுவும் போட்டுக்குச்சு
அது பாஜகவுக்கும் பாமகவுக்கும் ஒரு வித்தியாசம் தான், ஒரு எழுத்து தானே வித்தியாசம் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டீங்களா?
ஒரு. ஆமா, ஆனா பாஜக 1 தான் போட்டுருந்தாங்க.
ம் ம்
இப்போ என்னன்னா அது கூட அவங்க வாங்கல.
ஒழுங்கு இங்கே பாருங்க, இந்த மாதிரி அடுத்தவனதெல்லாம் நீங்கள் திருடக்கூடாது, இப்படியே பொழப்பு ஓட்டக்கூடாது.
இவங்க வேலையை அதுதானே, அடுத்தவங்களை பூச்சி திருடி தானே இவங்க எல்லாமே இது பண்றாங்க.
சரி விடுங்க. அப்போ இனிமேல் அண்ணாமலை அண்ணனோட கதி
அதுதான் இப்போ யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா இப்போ அவர் வந்து என்னென்ன பேச்சு பேசினாரு, அதாவது பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து ஸ்ட்ராங் ஆயிருச்சு, இதுவாயிருச்சு, அப்படி இப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் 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 நடப்பயணம்லாம் போனாப்லையேப்பா.
அதுதான் சொல்றேன், நடப்பயணம்லாம் போனாரு, பயங்கரமா போனாரு. இப்போ இவர் ஃபீஸை பிடுங்குவாங்களா இல்லை எப்படி இன்னும் பவர் ஏற்றுவாங்களா எப்படின்னு தெரியலையே.
இதுக்கு மேலே பவரை ஏற்றி என்ன பண்ண போகிறாங்க? பவரை ஏற்றுறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, ரிசல்ட்டுக்கு முன்னாடி, அது வாக்கு எண்ணிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, இன்னும் 500 நாள் இருக்கு, 2026க்கு இப்பயே பிளான் போட்டாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
பயங்கரமா பிளான்லாம் போட்டாரு, ஸ்கெட்ச் எல்லாம் போட்டாரு. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
அதெல்லாம் நிறைய நடக்கு. 2026 விடுங்க. இப்போ இந்த 2024 அவர் சொன்னாப்லையே, நாங்கள் 2024 ஜெயிக்கணும்னா நாங்கள் போட்டி போடலங்க, 2026 தான் எங்களோட குறிக்கோள்.
ஆ ஓஹோ,
ஏன்னா இங்கே நாங்கள் ஜெயித்தாலும் ஜெயிக்கலனாலும் எங்கள் ஐயா இங்கே பிரதமர் ஆயிடுவார்.
ஆ அங்கேயும் இப்போ ஊசல் ஆடின்னு தானே இருக்கு.
அல்ல அங்கேருந்தா லைட்டு அந்த அருந்து இந்த ஒவ்வொரு கம்பியாக வெடுக்கு வெடுக்குன்னு எடுத்துக்கிட்டு இருப்பாங்களே, பிடுங்கிக்கிட்டு இருக்கான்.
அதுதான் சொல்றேன்.
எந்த நேரத்தில் தொங்கும்னு தெரியாது. அதில் முக்கியமாக ஒரு ஆள் உட்காந்துருக்காப்புல, ரெண்டே பேர்.
ஆ ஆ
இதை சொல்லிட்டு போயிடலாம். ஒன்று நிதிஷ்குமார், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு.
இன்னொன்னு சந்திரபாபு நாயுடு. ம்.
இந்த ரெண்டு பேர் மட்டும் லைட்டாக அந்த எண்ணெயை ஊற்றி விட்டு வழுக்கி விட்டாங்கன்னு வைங்கள, சட்ட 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 சட்டன்னு கீழே விழுந்துடும்.
சரி, ஏன் இவங்க ரெண்டு பேரை மட்டும் டார்கெட் பண்றாங்க?
அது ஏன் இந்த ரெண்டு பேரை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க?
ம்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டா வருவாங்க.
கரெக்டுப்பா, கூட்டம் வந்துடும்.
இல்லைவா, கூப்பிட்டா ஏற்கனவே இருந்திருக்காங்கல்ல.
ஏன்னா ஆல்ரெடி இருந்திருக்காங்க. ஆமா, ஆல்ரெடி. இதுல இன்னொருத்தர் மதில் மேல பூனை காலையில சொன்னா நைட்டு மாறிடுவாரு.
யாரு? அது காலைல சொன்னால் நைட்டு வரைக்கும்லாம் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம்.
ஓ, நைட்டுல வரைக்கும் வரைக்கும் வேணாம்,
காலைல அது நீங்கள் வெளியில் போயிட்டு உள்ளே வாங்கல, பாத்ரூம் போயிட்டு வெளில வரதுக்குள்ள இல்லை இல்லை இது எனக்கு செட் ஆகாதுன்றவாப்புல.
பாத்ரூம் போயிட்டு வெளியே வரதுக்குள்ள நான் மாத்திக்கிறேன்ப்பா அப்படின்றாரு.
ஆனால் அவர் ரொம்ப டேஞ்சரான ஆளுப்பா.
அவரை மட்டும் நம்பவே கூடாது,
ஆனால் நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம் அவர் கொஞ்சம் இப்படின்ட்டு. அவர் கூட இருந்தீங்கன்னா நம்ம இப்படி ஆயிடுவோம்.
நம்ம தான் இப்படி ஆயிடுவோம்.
நான் ஒழுங்காக பேசுகிறேன்னா என்னைய நானே கேட்டுக்க வேண்டியதாக இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி. பட் ஆனால் இது எதையுமே வந்து இப்போ உறுதியாக சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் இப்போயே அவங்க ஆட்சி அமைச்சாலும் அவங்க என்ன பண்ணாலும் கூட்டி போயிட்டு ஒரு பெரும்பான்மையே வந்தாலும், ஆனால் காங்கிரஸுக்கு நம்ம கங்க்ராச்சுலேட் பண்ணியே ஆகணும்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து கருத்து கணிப்புகள்லாம் வந்து பயங்கர டவுன்ல இருந்துச்சு.
ஆல்மோஸ்ட்
ஆனா கருத்து கணிப்பா சும்மாப்பா அப்படின்றத நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க காங்கிரஸ்.
சும்மான்னு இல்லை, இவங்க அத்தனை பேரும் பொய் சொல்லியிருக்காங்க.
பொய் அப்படிதான்
அதனை ஏன்னா எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா 150க்கு மேலே காங்கிரஸ் கூட்டணி தாண்டாது.
தாண்டாது அப்படின்னாங்க.
அதே மாதிரி பாஜக கூட்டணி குறைஞ்சது 400.
ம்.
இன்ஃபேக்ட் பாஜக மட்டுமே மினிமம் ஒரு 350 எடுக்கும்.
ஆமா, மெஜாரிட்டியில் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் இவங்க சொன்னது எதுவுமே நடக்கலை சார்.
பலிக்கல.
தொங்கு பாராளுமன்றம் தான் வந்திருக்கு. ஆக்சுவலி இது வந்து தொங்கு பாராளுமன்றம் தான்.
ஆமா,
ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு யாருமே மெஜாரிட்டி இல்லை. இப்போ காங்கிரஸ் தனியாக 100க்கு மேலே, இவங்க தனியாக ஒரு 200ன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி கட்சி இல்லாமல் ஆட்சி அமைக்கவே முடியாது.
முடியாது. அந்த ஒரு சூழ்நிலை
இப்போ டிசைடிங் ஃபேக்டர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் உலகத்திலேயே பெரிய கட்சின்னாங்க பார்த்தீங்களா? அந்த உலகத்திலே பெரிய கட்சி வாயை பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்குது.
படுத்து கிடக்கு.
யாராச்சும் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்க, எனக்கு வயிறு பத்த மாட்டேங்குது அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் காங்கிரஸுக்கு கங்க்ராட்ஸ், பாஜகவுக்குமே கங்க்ராட்ஸ்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களும் எவ்வளவோ தில்லு முள்ளுகள் இதுக்கிடையில வந்து ஓட்டி பார்த்தாங்க. பட் அவங்க ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா இந்த தடவை ஒரே ஒரு வருத்தம் தான்ப்பா, வடக்கே முழிச்சுக்கிட்டேன், தெற்கில் சோரம் போயிட்டாங்க.
ம். ம். ம்.
அது அந்த ஆந்திரா இது இருக்குல்ல, ஒட்டு மொத்தமாக தெலுங்கு தேசம்.
ஆமாம்,
பட் அவர் ஜெகன்மோகன் ரெட்டி பண்ணது தப்புன்னு வச்சுங்களேன்.
அவர் தப்பு, அவர் பண்ண தப்பு தான்.
அந்த ஒரு இடத்துல அவருக்கு பண்ணதுக்கு அவர் இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இப்படி மொத்தமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலப்பா.
கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல.
இனிமேல் நம்ம போராட வேண்டியது வடக்கர்கள் கூட இல்லை, நம்ம பங்காளியை கூட தான்.
ம்,
பரவாயில்ல, அவங்கள புரிஞ்சுப்பாங்க, சீக்கிரம் புரிஞ்சுப்பாங்க. என்ன நடக்க போகுது, இன்னும் அடுத்தடுத்து வேறு என்னென்ன விதமான மாற்றங்கள் விஷயங்கள் எல்லாம் கொண்டு வர போகிறாங்க, எப்படி இனிமேல் இவங்க சமாளிக்க போகிறாங்க. அடுத்த 5 வருஷம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். பார்ப்போம். நன்றி.
நன்றி.